நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. பழனி பகுதியில் தொடர்ந்து இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக பழனி அருகே உள்ள பெரியதுறை வாய்க்கால் உடைந்து விவசாய நிலங்களுக்குள் தண்ணீர் புகுந்தது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நேற்று அதிகாலை முதல் தொடர் மழை பெய்து வருகிறது. இடைவிடாமல் தொடர்ந்து இரண்டு நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக பழனி பகுதிகளில் உள்ள அணைகள், குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பி வருகின்றன. நேற்று முதல் பெய்ய தொடங்கிய மழை இடைவிடாது இன்றும் பெய்து வரும் நிலையில் பழனி அருகே கோம்பைப்பட்டியில் உள்ள பெரியதுறை வாய்க்காலில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்நிலையில் இன்று அதிகாலை பெரியதுறை வாய்க்கால் உடைந்து அருகில் உள்ள தோட்டம் மற்றும் விவசாய நிலங்களுக்குள் தண்ணீர் புகுந்தது. இதன் காரணமாக விவசாய நிலங்களில் பயிரிடப்பட்டிருந்த மக்காச்சோளம், வெள்ளைச்சோளம் உள்ளிட்ட பயிர்கள் சேதமடைந்துள்ளன. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் வாய்க்காலில் மேலும் அதிக தண்ணீர் வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் வாய்க்கால் உடைந்துள்ளதால் அப்பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர்.